சிந்தனைக்களம் நிகழ்ச்சி தொடர்கிறது. நாம் தொடர்ந்து உரையாடலாம். அருணன் சார், இப்போ இதை வந்து அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய அமைச்சர் நாடாளுமன்றத்திலேயே அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் தொடர்ந்து இங்க பேசும்போது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, பாஜக இதை வந்து திசை திருப்பி தங்களுடைய தேவைகளை, அந்த சட்டங்களை, திருத்தங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்காக திட்டமிட்டு எதிர்க்கட்சி எம்பிக்களை எல்லாம் வந்து சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து அந்த அரசியலுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருதே சார்.
ஏன்னா இவங்க பாஜக காரங்க எந்த ஒன்றையும் அரசியலாக்கி பழகியவர்கள்.
ம் ம்
இவங்க வந்து மற்ற கட்சிகளை பார்த்து பேசினா அது நகைப்பிற்கு இடமானது.
ம்
இப்ப வந்து ஆம் ஆத்மி நண்பர் கூட குறிப்பிட்டார், இதன் பின்னால் ஏதேனும் சதி இருக்கிறதோ அல்லது இன்னொரு பெரிய சதிக்கான ஒத்திகையோ அல்லது ஒரு துவக்கமோ என்றெல்லாம் அவர் சொன்னார். இப்ப பாருங்க, ஒரு செய்தி இருக்குது. இந்த நாடாளுமன்ற அந்த அவைக்குள்ள நுழைஞ்சு அந்த குதிச்சவங்க 2 பேரு, ஒருத்தர் பேரு சாகர் சர்மா, இன்னொருத்தர் பேரு மனோரஞ்சன். இந்த மனோரஞ்சனுடைய தந்தை பெயரு தேவராஜே கவுடா. அவர் பேட்டி கொடுத்ததா ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, என் மகன் பிரதமர் மோடியின் தீவிர ரசிகன், இத்தகைய சிறந்த பிரதமரை பெற்றது இந்தியாவின் பாக்கியம் என்று அவன் அடிக்கடி என்னிடம் சொல்லுவான் என்று அந்த மனோரஞ்சனுடைய தந்தை பேட்டி தந்ததாக ஒரு செய்தி இருக்கு.
ம்
இது வரைக்கும் அதுக்கு அந்த மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
அப்படி உள்ள எவ்வளவு விவகாரம் இருக்குது. அப்ப கர்நாடகாவை சார்ந்த ஒரு பாஜக எம்பி அனுமதி சீட்டு தர்றாரு.
ம்
அப்ப இதை வந்து முழுமையா விசாரிக்கப்படணும். இது பின்னால யார் இருக்கா என்ன ஏதுன்னு இப்ப நமக்கு தெரியல. ஆனால் பல சந்தேகங்கள் இன்றைக்கு எழுகின்றன.
ம்
ஆனா நமக்குள்ள வந்து என்னன்னா, இந்த அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆபத்து, நாடாளுமன்ற அவைக்கே ஆபத்து.
ம்
ஆனால் நாடாளுமன்றத்தை விவாதம் பண்ண முடியாதியா? இன்னும் கொடுமை என்னன்னா, எப்ப விவாதம் பண்ணுவது கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஐயா விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, விவாதம் கிடையாது.
ம்
அப்படி என்றால் இதனுடைய அர்த்தம் என்ன? அப்ப இதன் பின்னால என்ன எத்தகைய சதி இருக்கு என்றெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நான் ஒன்றை சொல்லுவேன், இந்தியாவின் தலைவிதி தீர்மானிக்கப்பட இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கின்றன.
ம் ம்
இல்லைங்களா? அவ்வளவுதானே. ஏப்ரல் மே வந்தா அப்ப அதற்குள்ள எத்தகைய தகடு திட்டங்களையும் எல்லா வகையான ஏமாற்று வித்தைகளையும் சகல விதமான கேவலமான தந்திரங்களையும் செய்யக்கூடியவர்கள் தான் சங் பரிவாரத்தினர்.
ம்
RSS உடைய நூற்றாண்டு விழா 2024 விஜயதசமி என்று துவங்குகிறது. 1925 விஜயதசமியில RSS துவங்கப்பட்டது.
தொடங்கப்பட்டது.
எங்களுடைய நூற்றாண்டு விழா நடக்கும் பொழுது எங்களுடைய ஆட்சி தான் இந்த நாட்டில ஒன்றியத்துல நடக்க வேண்டும் என்று அவங்க அதற்கான திட்டமிடலோடலாம் இருப்பாங்க.
ம்
ஆகவே அவங்க எத்தகைய வேலைகளையும் அவங்க செய்யக்கூடாது. ஆகவே நாடு கவனமா இருக்கணும்.
இல்ல அருணன் சார், இப்போ நீங்க எங்களுடைய ஆட்சி தான் அப்படின்னு RSS ஒரு தீர்மானமா இருக்குன்னா, இப்பொழுது நடக்கின்ற பாஜக ஆட்சியும் நீங்கள் RSS ஆட்சின்னு தானே சொல்றீங்க.
நமக்குள்ள பெரிய நம்பிக்கை
அப்ப இப்பவே அவங்க ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு.
அது தொடரணும்னு நினைக்கிறாங்க. மீண்டும் மூன்றாவது தனிப்பெரும்பான்மையோட வரணும்.
ம்
அப்ப வந்து கரெக்டா அவங்களுடைய நூற்றாண்டு விழா வருது. அவங்களுடைய திட்டமாகிய இந்து ராஷ்டிரம் என்கிற பெயரில மனு ராஷ்டிரத்தை கொண்டு வருவது, வர்ணாசிரம ராஷ்டிரத்தை கொண்டு வருவது, பிராமணிய ராஷ்டிரத்தை கொண்டு வருவது, இது அவங்களுடைய திட்டம்.
ம்
ஒண்ணும் இல்லைங்க, மத்திய பிரதேசத்துல என்னங்க புதுசா மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்காங்கல்ல, அந்த ஆட்சியினுடைய முதல் அமைச்சரவை கூட்டத்துல என்னங்க முடிவு எடுத்திருக்காங்க? பொது வெளியிலே ஆட்டுக்கறியும் முட்டையும் விற்க கூடாது.
பொதுவெளி.
நான் ரொம்ப காலமா சொல்லிட்டு வரேன், இந்த விவகாரம் எல்லாம் வந்த பொழுது தமிழக மக்கள் ஒற்றுமை சார்பாக பேசிக்கிட்டே வர்றேன்.
ம் ம்
என்னமோ மாட்டுக்கறிக்கு எதிராக பாஜக பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. மாட்டுக்கறின்னு ஆரம்பிப்பாங்க, அப்புறமேலு ஆட்டுக்கறியும் கூடாது, கோழிக்கறியும் கூடாது, முட்டையே கூடாதுப்பாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே வந்தேன்.
ம்
ஏன்னா சிந்தனை அத்தகைய சிந்தனை. எங்க எங்கேயாவது ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு முடிவு எடுக்குமாங்க ஐயா?
ம்
மீட்டு வருது, ஆட்டுக்கறியும் முட்டையும் பொது இடத்துல விற்க கூட எங்கெங்க போய் விற்பாங்க? நீங்க இந்த கறிக்கடையில அப்படி உங்களுடைய கற்பனையில் பாருங்க எப்படி இருக்கும். கறிக்கடை இருக்கும், கொஞ்சம் வெளியே தான் அப்படி போட்டு அது தொங்கும், ஆடு தொங்கும்.
ம்
அப்போ முட்டை வந்து அப்படி வெளியதான் இருக்கு பார்வைக்கு. ஏன்னா இங்க இந்த கடையில இங்க இருக்குன்னு இவங்க என்ன சொல்ல போறாங்க? நீ விற்கிறதே தப்புன்னு சொன்னா அது எடுபடாது இல்ல, சிக்கல் ஆகும்ல.
ம்
நீ வந்து என்ன பண்ணிட்ட, கடைக்கு வெளியே அப்படி வந்துட்ட அப்படின்னு சொல்லி அந்த கடைகள் பூரா காலியாகும். அப்படி என்றால் மாமிசம் விற்க கூடாது. காரணம், மாமிசம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடுறவர்கள் மிக மோசமானவர்கள் என்கிற பிரச்சாரம் அவங்க ஏற்கனவே படிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம் ம்
ஆகவே இதெல்லாம் நோக்கி போக போதுங்க இந்த நாடு.
சரி.
ஆகவே அதற்கு போல ஒண்ணு ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ
ஒண்ணும் இல்லைங்க, எவ்வளவு கொடூரமான சட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு என்பதற்கு என்ன, தலைமை தேர்தல் ஆணையம் அந்த அதிகாரியை நியமிப்பது என்பதற்கு இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன?
ம் ம்
பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி.
ம்
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு பிரதமர் சொல்லுகிற ஒன்றிய ஒரு அமைச்சர் வந்து உட்காருவாராம்.
ம்
அப்ப என்ன ஆகும்? 3ல 2 அவங்க ஆளு. அப்படி என்றால் அவங்க சொல்லுகிறவர் தான் தலைமை தேர்தல் அதிகாரி. அந்த தேர்தல் ஆணையம் எந்த லட்சணத்துல தேர்தலை நடத்தும்?
ம்
எவ்வளவு பெரிய ஆபத்து வந்து அந்த மசோதா தானே இப்ப நிக்குது.
அப்ப அத்தகைய சட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்க என்றால் நம்ம எச்சரிக்கையா இருக்கா, நம்பிக்கை இருக்கு. இந்தியா என்கிற அந்த ஒரு கூட்டணி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. நல்லா சொன்னாரு ஆம் ஆத்மி நண்பரு. ஆகவே அது மேலும் வலுப்படுத்தணும். மக்கள் மன்றத்துக்கு நம்ம போகணும். இவங்களுடைய தகடு திட்டங்களை அங்க அம்பலப்படுத்தணும். அது வரவிருக்கிற கூடிய அந்த ஆபத்தை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும், தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த 4 மாத காலமும் இந்தியா கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் தனது முழு பலத்தை காண்பிக்கணும். அதனாலதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் தலைமை குழுவுடைய தீர்மானம் என்னன்னா, இந்தியா கூட்டணி தன்னுடைய பலத்தை ரெட்டிப்பு மடங்காக்கணும், தனது முயற்சிகளை பல மடங்காக்கணும்.
சரி,
ஆகவே நாம் மனம் தளர வேண்டியதில்லை, களம் காண்போம் என்று அறைகூவல் விடுத்திருக்கு.
ஓ, கண்டிப்பாக சார். வசீகரன் சார், இப்போ இந்தியா கூட்டணி குறித்து அருணன் சார் பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்களும் அதை வந்து சுட்டி காட்டினீங்க இல்லையா? இப்போ என்ன ஒரு கேள்வினா, இந்தியா கூட்டணி அவங்க பாஜக சைடு வைக்கிறது இந்த 5 மாநில தேர்தல்களில் வந்து ஒரு பெரிய சறுக்கல் ஏற்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் மறைக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த சின்ன விஷயத்தை வந்து அரசியலாக்க பார்க்குறாங்க, அவர்களினுடைய தேர்தலுக்காக அதை பயன்படுத்திக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க.
அது அவங்க அப்படிதான் செய்ய முடியும். அவங்களால வந்து தன்னுடைய தவறுகளை என்னைக்குமே அவங்க ஒத்துக்க போறது இல்லை. அதுதான் இவர்களை வந்து நம்ம திருத்த முடியாதுங்கிறது முக்கியமான விஷயம். இவர்கள் திருந்த போவதும் இல்லை. இதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்க போறாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவு எதிர்த்து அடிக்கிறோம். தமிழ்நாடு அரசும் முடிஞ்ச அளவு ஆளுநரை வந்து சட்டசபையில இருந்து வெளியேற்றி அளவுக்கு நம்ம எல்லாம் செஞ்சு பார்த்தாச்சு. ஆக இங்க வந்து அவங்களால முடியல. அங்க மத்த அவர்கள் இருக்கிற மாநிலங்கள்லயும் இப்போ மத்திய பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறதுக்கு பேசிட்டு இருக்கிறார் முதலமைச்சரே பேசுறாரு.
ம்
அப்ப என்னன்னு கேட்டா இப்ப அடுத்ததுக்கு என்னன்னா இவர்கள் அங்க இந்தியா கூட்டணியை பொறுத்தளவு இதை வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியல அவங்களால. அதாவது என்னன்னு கேட்டா இந்தியா கூட்டணியுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா பாராளுமன்றத்தில் 2024 அவரை வீழ்த்தணுங்கிறதா முக்கியமான விஷயம். அந்த கொள்கையின் அடிப்படையில தான் இது சேர்ந்தது. ஏன்னா முரண்பாடு உள்ள கட்சிகள் இப்ப டெல்லி எடுத்துக்கிட்டா ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் கட்சியும் எதிராக இருக்குது.
ம்
பஞ்சாப் எடுத்துக்கிட்டா ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் எதிராக இருக்குது. கேரளா எடுத்தா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிராக இருக்குது. வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சுதான் இந்த மாதிரி முரண்பாடுகள் இருக்குன்னு தெரிஞ்சுதான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைக்கப்பட்டிருக்கிற நோக்கம் என்னன்னு கேட்டா இவர்களை திருத்த முடியாது, இவர்களை ஒழித்தாக வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துலதான். ஒழித்தாகணும்னா உடனே கேச போட்டக்கூடாது, உதயநிதி சார் மேல போட்ட மாதிரி என்ன அது மாதிரி என்ன எதுக்கு சொல்றேன்னு சொன்னா இவர்கள் இதே கொள்கையில் இருப்பாங்க.
ஆ
அது இந்தியா கூட்டணி தான். இப்ப வந்து என்னன்னா இதுக்கு ஒரே வழி இவர்களை நம்ம வந்து இது முதல் இன்சிடென்டா நான் பாக்குறேன். இப்ப எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் 9 வருஷமா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம், 1 2 கிடையாது.
ம்
இப்போ தேர்தலை நோக்கி இப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப தேர்தலை நோக்கி ஆரம்பிக்கப்பட்டிருப்பது இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த தாக்குதல், அத்துமீறல்னு சொல்லக்கூடாது, தாக்குதல். இந்த தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. இப்ப அடுத்தது நம்ம இது வந்து என்ன
இல்ல, நீங்க வந்து தாக்குதல்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் சொல்லும் போதெல்லாம் தாக்குதல்னு சொல்றீங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு ஊடகத்துல 2001 நடந்தது தாக்குதல், 2023 அத்துமீறல் அப்படின்னு ஊடகங்களே வந்து அப்படிதான் சார் அதை வந்து செய்தியாக.
அர்த்தம் உள்ள வர்றது தானே. அப்ப உள்ள வந்து அந்த இதை போட்டதுக்கு பேர் என்ன? அது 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 சொன்ன மாதிரி ஏற்கனவே பேசின மாதிரி அது வேற ஏதோ வாயுவாகவோ இல்ல வேற ஏதாவது விஷ வாயுவாகவோ
அப்ப இது அத்துமீறலும் தாக்குதலும் ரெண்டும் சேர்ந்து 2023ன்னு வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம் தாராளமா. என்ன ஆக இதை எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, இவர்கள் வந்து இந்த இந்தியா கூட்டணியை பலகீனப்படுத்த வேணும், அதுதான் இவங்களுடைய நோக்கம்.
ம்.
இதைத்தான் நம்ம இப்ப தெளிவா நம்ம இருக்கணும். அதாவது இந்த தோல்வின்னு சொல்றது என்ன பொறுத்தளவுக்கு தோல்வி இல்லை, அது அடுத்த நாடாளுமன்றத்துக்கான சரியான ஒரு வழியாகத்தான் எனக்கு தெரியுது.
ஓகே ஓகே
ஏன்னா இப்ப வந்து அவங்க ஏற்கனவே மத்திய ராஜஸ்தான்ல நடந்த தவறுகள் சிறிய கட்சிகளா இருந்தாலும் விடாம அங்க வந்து அங்க விட்டதுனாலதான் அங்க ஏற்பட்டுருச்சுன்னு அங்க வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க.
சரி சரி ஓகே சார்.
அதே மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தல், ஏன்னா அவங்களுக்கு என்னன்னு கேட்டா எங்களுக்கு பாருங்க மோடி இருக்கிறாங்க, உங்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளர்? அதான் நான் சொல்றேன், இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்ல தகுதி மிக்கவர்கள், இந்த பிரதமருக்கான வேட்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இதை நம்ம வலுவான, ஏன்னா ஏற்கனவே நரசிம்மராவ் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள் யாரும் வந்து முன்னாடியே அறிவிக்கப்பட்டு வரல.
எஸ் ஓகே
இதையெல்லாம் நம்ம வைக்கணும். இன்னும் 7.5 லட்சம் கோடியே நம்ம இன்னும் ஒழுங்கா சொல்லல.
சரி, கண்டிப்பாக சார்.
7.5 லட்சம் கோடி ஊழல இன்னைக்கு காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ கூட்டணி கட்சிகளோ இன்னும் நம்ம தெளிவாக மக்கள்கிட்ட கொண்டு போல. ஆக இதையெல்லாம் நம்ம வந்து சரியாக கொண்டு போனால் கூட்டணி கட்சி அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து இது எந்த நோக்கத்துக்காக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது போனால் ஒழிய, இவர்களை 2024 வீழ்த்தினால் ஒழிய நம்ம வந்து மக்கள், இந்திய மக்களும் இந்தியா பாதுகாப்பு இல்ல அரசியல் கட்சிகள் பூரா எல்லாத்தையும் காங்கிரஸ் இல்லாத ஒரு இந்தியான்னு பேசுறான், அதை செய்யறதுக்கு தான் இவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான்.
சரிங்க சார். ம். ஓகே சரி ஓகே
ஆக இதையெல்லாம் மாற்றணும்னு சொன்னா இந்தியா கூட்டணியை வலுப்படுத்தும் வேலையில் நம்ம அனைவரும் இறங்கி தைரியமா அடிக்கணும்.
சரி
அது ஒண்ணுதான் இதை இந்தியா இந்த கூட்டணி பலம் தான், இந்த கூட்டணியுடைய மக்கள் இதுதான் மக்களின் எதிர்பார்ப்பாக நம்ம மாற்றணும்.
சரிங்க சார். கண்டிப்பாக சார்.
மாற்றினால்தான் இவர்களுடைய அடாவடிகள் ஆணவங்கள் அழியும்.
எதிர்பார்ப்பாகன்றதை விட இதுதான் மக்களின் எதிர்காலம் அப்படின்னு கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக வசிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி நன்றி டாக்டர் சார். இப்போ என்னென்னா 2024 தேர்தல் குறித்து வசீகரன் சார் வந்து பேசியிருக்கிறார். உங்களுடைய நிறைவு கருத்தாக நீங்கள் பதிவு செய்யலாம். இப்போ எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுட்டாங்க, இந்த தொடர் முழுவதும் அவர்களால் அதில் பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, இனிமேலாவது உள்துறை அமைச்சரோ அல்லது பிரதமரோ நாடாளுமன்ற அவைக்கு வந்தோ அல்லது வெளியில் செய்தியாளர்களை சந்தித்தோ இது குறித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
மாண்புமிகு தமிழக அவர்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இந்த இதை ரிவோக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு டெமோக்ரஸியை வந்து அங்கே வந்து பார்க்கணும். இவங்க கேட்கக்கூடிய நியாயமான கோரிக்கையை வந்து அவைத்தலைவரோ பிரதமரோ அதை பரிசீலிக்க வேண்டும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது வந்து உள்துறை அமைச்சர் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். அதை பற்றி என்ன நடந்ததுங்கிறது வெளிப்படையாக சொல்கிறதுக்கு அவருக்கு துணிச்சல் வேண்டும். அந்த அந்த துணிச்சல் உள்துறை அமைச்சருக்கு இருக்கிறதுனா அவர் நாளைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வைத்தோ இல்லாவிட்டால் இது அவைக்கு உள்ளே போய் சொல்லிவிட்டு வெளியே வந்து தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்கலாம். எப்படி வந்து ஒரு இவங்க ஃபார்ம் பண்ண லஞ்சமே இல்லாத நாடாக இருக்கும் நீங்கள் ஃபார்ம் பண்ண இடி ஆஃபீஸர் வந்து லஞ்சம் வாங்கிட்டு உள்ளே போயிருக்காரோ, எப்படி வந்து இவங்க இராணுவத்துக்கு நாங்கள் பாதுகாப்பு தரோம்னு சொல்லிட்டு இராணுவ வீரர்கள் எல்லாம் கொண்டு போய் புல்வாமால வந்து சாகடிச்சாங்களோ, அடுத்ததா பெகாசஸ் மூலமா இவ்வளவு அழகா நாடாளுமன்றம் கட்டிருக்கோம், அவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, ஒரு கொசு கூட உள்ள வராதுன்னு சொன்ன இடத்துல இவ்வளவு பெரிய விஷயம் உலகமே பார்க்கும்படி நடந்திருக்கிறது. இதுக்கு உண்டான முழு பொறுப்பையும் பாஜக அரசு ஏற்க வேண்டும்.
சரி,
அப்போதான் இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு முடிவு வரும், மக்கள் அச்சத்திலிருந்து வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பாக சார், உங்களோட நிறைவு கருத்து ரொம்ப சுருக்கமாக ப்ளீஸ்.
பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி பாரதி பாடினான். மோடி ஆட்சினா இப்படி தான் இருக்கும் என்பதற்கு இப்போ நல்ல எடுத்துக்காட்டு தான் இது ஒன்று.
ஓகே,
அடுத்தது வந்து வசீகரன் பேசினது, பேராசிரியர் அருணன் பேசினது வந்து நானும் உடன்படுகிறேன். என்ன விஷயம்னா, அறிவு கதவை சரியாய் திறந்தால் பிறவி குருடனும் கண் பெறுவான் மாதிரி இன்னைக்கு பிரச்சனை பெருசாக இருக்குது. முந்தானத்து வந்து யூஎன்னோட அறிக்கை வந்திருக்கு, இந்திய நாட்டில் உணவு உண்பவர்கள் 74% பேர் சத்துணவு சாப்பிடுவதில்லை. நீ ஏழைகள்னு இல்லை, 74% 140 கோடியில் 74. இன்னொரு பக்கம் ஒரு பெரிய முரண்பாடு என்னன்னா, சாப்பிடுகிற அளவு குறைகிறது. நல்லா கவனிங்க, சாப்பிடுகிற அளவும் குறையுது, பணவீக்கம் ஏறிக்கொண்டே இருக்கிறது.
ஏறிக்கொண்டே இருக்கு.
சில்லறை பணவீக்கமும் ஏறிக்கொண்டிருக்கு, மொத்த பணவீக்கமும் ஏறிக்கொண்டிருக்கு, மக்களுடைய வாங்கும் சக்தியும் குறைந்து கொண்டே இருக்கிறது. அவங்க சொல்ற அவங்க பாஷையிலே சொல்லணும்னா, இன்னைக்கு விலைவாசி உயர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது மெஜாரிட்டி மக்கள் யாருன்னா இந்து மக்கள் தான்.
ஓகே,
இந்து மக்களாக இருக்கிற ஏழை மக்கள் தான். அப்போ இது இந்து அப்படின்லாம் சொல்லி அவர் கதையெல்லாம் பண்ண முடியாது. இதை மக்கள்கிட்ட போய் பேசணுங்க.
சரி,
பாராளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. வசீகரன் சொன்ன சட்டமன்ற தேர்தலில் சில முக்கள் முழகெல்லாம் இருந்தது, சில அட்ஜஸ்ட்மெண்ட்டை நம்ம செய்ய தவறிட்டோம். ஆனால் பாராளுமன்ற தேர்தலுக்கு நிதானமாக எந்த குழப்பமும் இல்லாமல் இந்தியா கூட்டணி முயற்சி செய்தால் நிச்சயம் இந்தியா வெல்லும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே, சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக சார், ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு. 4 பேருக்கும் மிக்க நன்றி. சிந்தனை களம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.